கேது பெயர்ச்சிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த கேது பெயர்ச்சிக்கு 9 ராசி வருது. 9 ராசிகள் வந்து கேது பெயர்ச்சிக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி இது. அதில் எடுத்துக்கிட்டோம்னா மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். இந்த ராசிக்காரர்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. இது எல்லா ராசிக்கும் தனித்தனியாக பிரிக்காமல் சொல்கிறேன் கேதுக்கு. இரண்டாவதாக ஆடை அணிகலன்கள் யூஸ் பண்ணும் பொழுது கவனம் தேவை. இந்த இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய தொற்று எதில் இருந்து வரும் அப்படின்னா, ஒரு துணிமணி, ஒரு செப்பல் இல்லையா, ஒரு புது பொருள் யூஸ் பண்ணுறது, சோப்பு, பவுட்ரு. என்ன ஆனந்தாழ்வார் இப்படிலாம் சொல்கிறாரு, எந்தெந்த இடத்துல கிரகம் இருக்குங்கிற காட்டி என்ன மாதிரி வேலை செய்யுங்கிறதுக்காக உங்களுக்கு உணர்த்துறது. அதனால தான் மாஸ்க் போட்டுக்கோங்க ஆஸ்பத்திரிக்கு போனால், ஒரு ஐசி வார்டுக்குள்ளே போகிறப்ப கோட் போட்டுக்கோங்க, அவங்களுக்கு உங்கள் தொட்டு போகக்கூடாது, உங்கள் தொட்டு அவங்களுக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி இந்த எச்சரிக்கை அப்படிங்கிறது என்னன்னா, புது ஆடைகள் வாங்கினா அலசி யூஸ் பண்ணணும். புது செப்பல் வாங்குறீங்க அப்படின்னா அது ஏற்கனவே போட்டிருந்த பிராண்டு உங்களுக்கு எது ஒத்துக்கும் அந்த மாதிரி பார்த்து, தோல் செப்பல்னா தோல் செப்பல், இந்த மாதிரி எச்சரிக்கையாக இருக்கிறது. வித்தியாசமான ஃபாஸ்ட் ஃபுட்டை ஃபுல்லாக இந்த 9 ராசிக்காரர்களும் அவாய்ட் பண்ணணும். எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டில் எல்லாமே வரும். நூடுல்ஸ் வரும், சேமியா வரும், பானிபூரி மெயினாக வரும். ரோட்டோர உணவு ஐட்டங்களை அவாய்ட் பண்ணணும். ஈவினிங் சீக்கிரமே சாப்பிடணும். 10:30 மணி 11 மணிக்கு சாப்பிட்ற இதை மாற்றிக்கிட்டு 6:30 7 மணிக்கு சாப்பிட்றது உத்தமம். வாக்கிங் போகணும். அது போக புதுமண தம்பதிகள் இருக்கிறாங்க இல்லையா, அது புதுமண தம்பதிகள் ஒரு வருடம் தாண்டிருச்சு அப்படின்னா அவங்க ஒரு மெடிக்கல் கன்சல்டிங் பண்ணிக்கணும். அப்போ புத்திர பாக்கியம் இருக்காதா சார்? கிடையாது. புத்திர பாக்கியம் தள்ளிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குதா? இப்போல்லாம் அதெல்லாம் 3 மாதம் 6 மாதத்துலேயே செய்கிறாங்க. ஒரு வருடம் முடிக்க இருந்துட்டு நடைமுறைப்படுத்துவது, கார உணவுகளை தவிர்ப்பது, ஆலயங்களுக்கு சென்று தேவையில்லாத பேச்சு பேசுவது, ஆலயங்களில் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது, நவீன ரக செல்ஃபோனை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். இந்த 9 ராசிகளுக்கும் இந்த டெக்னாலஜி லெவல் கூட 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 பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
இந்த மாதிரிலாம் நான் சொல்கிறதெல்லாம் 100ல் ஒரு சிறு பகுதி தான். அதுக்காக இதெல்லாம் வாங்கவே கூடாதுன்னு இல்லை. ஏற்கனவே வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அதை இது பண்ணலாம். புதுசாக வாங்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படி கேதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது போக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை எடுக்க முடியாத இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், எஃப்டியில் போடணும், காசுகளை சேமிப்பது, இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது இந்த கேதுனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். ஸோ இதில் குறிப்பாக சிம்மத்துக்கு வரக்கூடிய ketu ஏற்கனவே அங்கே சனி இருக்கிறனால கூடுதல் கவனம் எச்சரிக்கை தேவை. இந்த தேவை அப்படிங்கிறது நம்மளுடைய முயற்சியிலையும் நம்ம நடந்துக்கிற விதத்துலையும் இருக்குது. அதோட தெய்வ அனுகூலம். கன்னியை விட்டு சிம்மத்துக்கு போனாலும் கன்னி ராசிக்காரர்களும் கேது பெயர்ச்சியில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே வைத்திய செலவு ketu பீரியடில் எதுவும் இருந்துச்சுன்னா அதை அறுவை சிகிச்சையோ அல்லது மருத்துவ ஆலோசனையோ அல்லது அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்லாம் நடைமுறைப்படுத்தினா பின்னாடி பெருசாயிரும் நடந்தது. அப்புறம் தவறான சேர்க்கை வழக்கங்கள் இருந்தால் அதெல்லாம் விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் சொல்லலாம். இது ஒரு சில ராசிகளை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை, இருக்கக்கூடிய எல்லா ராசிகளுக்கும் உண்டு. விநாயக பெருமானை வணங்கி கொண்டு வருவது உத்தேசம். அதுபோக அகோர உகோரமாக இருக்கக்கூடிய காளி, நல்ல ஆக்ரோஷகமாக இருக்கக்கூடிய காளி அம்மன் வழிபாடு கேதுனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை கொடுக்கும். நான் முன்பகுதியிலே சொன்ன மாதிரி பூம்புகாருக்கு 3-5 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கீழ் பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகநாதர் கோயில், அங்கே தனி சன்னதியில் இருந்திருக்கும் ketu பகவானுடைய வழிபாடு, குளிகை நேரத்தில் தானம் தர்மம் பண்ணுறது, சனிக்கிழமை வேலையில் கிரிவலம் செல்வது, முடிந்தால் ஆப்போசிட் சைடு தலைகீழ கிரிவலம் செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு பல வகையில் கெடுபலன்களை மாற்றும். நகை அணிகலன்கள் வாங்கும் பொழுது ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும், திருகாணி இல்லாமல் அமுக்கி ஒரு மாதிரி ப்ரெஸ்ஸிங் டைப் வாங்குறது. இந்த வாட்சியில் கூட கட்டாமல் ப்ரெஸ்ஸிங் டைப் வருது, இதெல்லாம் களவு போயிடும். பிறருடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, இப்படிலாம் இருந்தால் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் ketu கெடுபலனை கொடுக்க மாட்டார். மேலும் கூடுதலாக கரும்புச்சார், அப்புறம் சந்தனாதி எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய சந்தனாதி ஆயில், பச்சரிசி மாவு, இதெல்லாம் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது. பசுமாடுகளுக்கு பிரத்யோகமாக வஸ்திரம் கொடுக்கறது. ஒரு பொங்கல் திருவிழாலலாம் அது கொம்புல ஒரு வேட்டி சுற்றிருப்பாங்க கிடந்தது. அந்த மாதிரி அந்த வஸ்திரங்கள் சாத்துப்படி பண்ணுறது.
சப்த கன்னிகள் பூஜைங்கிற மாதிரி 7 பெண்கள் 3 சின்ன குழந்தைகளை வச்சு ஆலயங்கள் எல்லாம் பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பூஜையில் கலந்துக்கிறது. மாங்கல்ய சம்பந்தப்பட்ட பொருள்களை தானம் கொடுத்துட்டு வரும் பொழுது ketu பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் மாறி அது சுப பலனாகவும் பாதிப்பிலிருந்து விடுதலக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த கேது பெயர்ச்சியில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மேற்சொன்னக்கூடிய இந்த ராசிகளுக்கு பொருந்தும். மிகப்பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. அறுவை சிகிச்சை ஃபிக்ஸ் பண்ணுறவங்களாம் உங்களுடைய ஜோசியத்தை ஒரு ஆலோசனை கேட்டு அதற்குண்டான நேரங்களை பார்த்து பண்ணுறது. தவிர்க்க முடியாத காரணத்தில் உடனடியாக அறுவை சிகிச்சை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அறுவை சிகிச்சை பண்ண நேரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு அவங்க ரத்த வலி சம்மந்தப்பட்டவங்க போய் அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் அந்த அறுவை சிகிச்சையில் மேலும் பாதிப்பு இல்லாமல் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். ஆக ketu நாணகாரகன், அவன் பக்தி மார்க்கமாக இருக்கக்கூடியது. தெய்வ சின்னங்களை அணிந்து கொண்டு வரும் பொழுது இன்னும் உங்களுக்கு சுபபலனை கொடுப்பான்னு சொல்லி கேதுவும் நமக்கு நன்மை செய்யும். நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கேதுவும் நம்ம அத்தனை பேத்துக்கும் சுபபலனை கொடுக்கணும்னு உங்கள் சார்பாக வேண்டி, கீழ்பெரும்பள்ளத்தில் இருக்கு ketu பகவானே நமக அவன் பொற்பாதங்களை சரணடைந்து இந்த நாகநாதரை சரணடைந்து நம்ம அத்தனை பேத்துக்கும் எல்லாம் வல்ல கார்கோடன்னு சொல்லக்கூடிய கேதுவோடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.